Maaya Sandhiya serial April 22 நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம ஜானகி மாடிக்கு வராங்க. அப்போ மணி ஜானகி வரதை பார்த்துட்டு செம ஷாக் ஆகி ஓடி போய் நம்ம தனா கிட்டையும் மாயா கிட்டையும் ஐயோ அண்ணி வராங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மாயா சொல்கிறாங்க, அதெல்லாம் பெரியம்மாவுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மணி சொல்கிறாரு, ஆமாம்ல நீ ஏற்கனவே சொன்னியல்ல, நான் சுத்தமாக மறந்துட்டேன் அப்படின்னு. அந்த நேரம் ஜானகி மாடிக்கு வராங்க. மாடிக்கு வந்துட்டு தனாவையும் மாயாவையும் பார்த்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அதுக்கு மாயா சொல்கிறாங்க, இது மாதிரி கோச் கார்த்திக் வந்து தனாவுக்கு கோச்சிங் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அதான் தனாவுக்கு வீட்டிலேயே நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, சரி இந்த ஏற்பாடு எல்லாம் யார் பண்ணது அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, எல்லாமே மணி மாமா தான் அப்படின்னு. அப்போ மணி சொல்கிறாரு, இங்கே பாரு ஜானகி, கவலைப்படாத, வீட்டில் எல்லாருமே நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எதுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, ஏன்னா யாராவது மாடிக்கு வந்தாங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு மணியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம தனாவும் மாயாவும் டென்னிஸ் விளையாடுறாங்க. அப்போ நம்ம ஜானகி சொல்கிறாங்க, சரி ரெண்டு பிள்ளைங்களும் களைச்சி போயிருப்பாங்க, நான் ஏதாவது காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் மணி சொல்கிறாரு, தனா உங்கள் அம்மா உனக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்காங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த பேட்மிண்டனில் நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு. இது கேட்டுட்டு தனா சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு. அதுக்கு மணி சொல்கிறாரு, இங்கே பாருமா, நீ ஜெயிச்சா என்ன, மாயா ஜெயிச்சா என்ன, எனக்கு நீங்கள் எல்லாருமே ஒரே பொண்ணு தான். இங்கே பாரு தனா, கண்டிப்பாக நீ பேட்மிண்டனுக்கு போயிட்டு நீ ஜெயிச்சு கோப்பையோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. அதுக்கு தனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக மாமா அப்படின்னு. அப்புறமா ஜானகி நேராக கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போட போகிறாங்க. அந்த நேரம் அந்த சாரு ரூமை விட்டு வெளியில வராங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. அப்ப ஜானகி கிச்சன்ல டீ போட்டுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சாருக்கு சந்தேகம், என்னடா இது, ஜானகி இந்த நேரத்துல கிச்சனுக்குள்ள காஃபி போட்டுக்கிட்டு இருக்காளே, யாருக்கு காஃபி போடுவா, ஒருவேளை அந்த ரகுராமுக்கு காஃபி போடுவாங்களோ அப்படின்னு. அப்ப சாரு நேரா ஜானகிட்ட போயிட்டு, அத்தை என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜானகி சொல்றாங்க, வா சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயத்துல நிக்கிறாங்க. அப்ப சாரு கேக்குறாங்க, என்னாச்சு இவ்வளோ பதட்டமா இருக்கீங்களே அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் எனக்கு காஃபி போட்டேன் அப்படின்னு. அப்ப சாரு சொல்றாங்க, கொடுங்க நான் போட்டு தரேன் அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்றாங்க, உனக்கு என்னம்மா சிரமம், நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சாருவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வராங்க. அப்ப சாருக்கு சந்தேகம், என்னமோ இந்த ஜானகி பொய் சொல்ற மாதிரி இருக்கு, கண்டிப்பா நமக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் இந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு, இவ என்னட்ட பொய் சொல்றா அப்படின்னு. அப்புறமா ஜானகி காஃபி போட்டு யாரும் இருக்காங்களா அப்படின்னு நாலு பக்கமும் பார்க்குறாங்க. அப்ப ஜானகி நாலு பக்கத்தையும் பார்க்கறத சாரு ஒளிஞ்சிருந்து நோட் பண்றாங்க. அப்ப ஜானகி காஃபியை கொண்டுகிட்டு மாடிக்கு போறாங்க. மொத்தமா 4 காஃபி இருக்கு. அப்ப சாரு நினைக்கிறாங்க, இவ எதுக்கு 4 காஃபி போட்டு கொண்டுகிட்டு மாடிக்கு போறா, நமக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சாரு ஜானகிய ஃபாலோ பண்ணி மாடிக்கு போறாங்க. நம்ம ஜானகி நேரா மாடிக்கு போயிட்டு மணியை கூப்பிடுறாங்க, இந்தாங்க அப்படின்னு. அப்ப மணி அந்த காஃபியை வாங்கி 4 பேருக்கும் கொடுக்குறாரு. 4 பேரும் உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சாரு இதையெல்லாம் ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்ப தனா பேட்மிண்டன் ட்ரெஸ்ல இருக்கிறத பார்த்துட்டு சாரு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அட்டி பாவியலா, வெளியில தான் இத்தனை நாளும் இந்த மாதிரி வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப வீட்டுக்குள்ளேயும் வந்து இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? இது எனக்கு கிடைச்ச கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த விஷயத்தை பயன்படுத்தி இந்த தனாவை செம்மையா திட்டு வாங்க வைக்கலாம் அப்படின்னு நம்ம சாரு யோசிக்கிறாங்க. ஜானகி நம்ம தனா கிட்ட, இங்க பாரு தனா, இங்க டென்னிஸ் விளையாடுறது ஓகே, ஆனா இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு பிரச்சனை ஆகும்னு தெரியும்ல, அதனால கொஞ்சம் நீ சேஃபா இரு அப்படின்னு. அதுக்கு தனா சொல்றாங்க, அம்மா கவலைப்படாதம்மா, நான் மாட்டிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்ப மாயா சொல்றாங்க, இங்க பாருங்க பெரியம்மா, இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் தனா பேட்மிண்டன் ஆடுறது தெரியதான் போகுது, அது ஏன் இன்னைக்கா இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு மாயா, உனக்கு அவரை பத்தி இன்னும் தெரியல, தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட. ஒருவேளை தனா மட்டும் பேட்மிண்டன் ஆடுறது அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்படுவாரு. ஏன்னா தனா இது வரைக்கும் எந்த பொய்யும் சொல்லாம இருக்கா அப்படின்னு அவரை நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா தனா எவ்வளவு பெரிய விஷயத்த மறைக்கிறது அவருக்கு தெரியாது, தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்குமோ அப்படின்னு. அதுக்கு தனா சொல்றாங்க, ஆமாம்மா, அப்பாவை நினைச்சு பார்த்தாதான் கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு, அதை பத்தின விஷயங்கள் எதையுமே நினைக்காம நீ நல்லபடியா அந்த போட்டியில ஜெயிச்சு கோப்பைய வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தா போதும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தனா சொல்றாங்க, அம்மா நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா இருக்கும் பொழுது நான் எப்படிம்மா அந்த பேட்மிண்டன்ல தோப்பேன், கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே சாரு காதுல வாங்குறாங்க. காதுல வாங்கிட்டு ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்குறாங்க. அப்ப சாரு யோசிக்கிறாங்க, இது நமக்கு கிடைச்ச கோல்டன் வாய்ப்பு, இதை பயன்படுத்தி அந்த சாருவை திட்டு வாங்க வைக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப சாருக்கு கிடைச்ச ஒரு துருப்புச்சீட்டு தான் அந்த பத்மா. பத்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமான்னு நினைக்கிறாங்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டா கொஞ்சம் மாறி இருக்காங்க. அப்ப நம்ம சாரு நேரா அவங்க கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க தூங்குறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க, என்னாச்சு சாரு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அதுக்கு சாரு சொல்றாங்க, கொஞ்சம் இங்க வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த வீட்டுல ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னு. அதுக்கு அவங்க கேக்குறாங்க, என்னாச்சு சாரு அப்படின்னு. அப்ப சாரு சொல்றாங்க, மாடியில அந்த தானா டென்னிஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அதுவும் அரசட்டை போட்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. இது கேட்டத்தோட அவங்க ஷாக் ஆகுறாங்க. நம்ம தனாவா அப்படி பண்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு. அப்ப சாரு அவங்கள கையோட இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போயிட்டு யாருக்கும் தெரியாம தனா விளையாடுறத காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்ப சாரு சொல்றாங்க, பாத்தீங்களா அவங்க வீட்லயே பிரச்சனை ஒண்ணு நடக்குது, ஆனா அதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்களாம், உங்களுடைய பிரச்சனையை தான் அவங்க பார்ப்பாங்களாம். இங்க பாருங்க, நீங்க எப்படியாவது அந்த சாரு டென்னிஸ் விளையாடுறது மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும், நீங்க எப்படியாவது மாமா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு. அதுக்கு பத்மா சொல்றாங்க, என்னைய தான் எல்லாரும் தப்பா பேசுவாங்க அப்படின்னு. அப்ப சாரு சொல்றாங்க, எப்படியாவது சொல்லிருங்க அப்படின்னு. மறுநாள் காலை நம்ம பத்மா நேரா தனாவோட ரூமுக்கு யாருக்கும் தெரியாம போயிட்டு அங்க உள்ள பேட்மிண்டன் ட்ரெஸ்ஸு, கோப்பைகள் எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. அப்ப தனா மாயா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பத்மா அந்த ட்ரெஸ்ஸு கோப்பைகள் எல்லாத்தையுமே வீட்டு நடு வாசல்ல கொண்டாந்து போடுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம தனா செம்ம ஷாக் ஆகுறாங்க. தனா ஓடி போய் அந்த பேட்மிண்டன் ட்ரெஸ்ஸை எடுக்க அப்ப ரகுராம் கேட்குறாரு, தனா இதெல்லாம் என்ன அப்படின்னு. அப்ப தனா சொல்றாங்க, அப்பா ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமா இருக்கட்டும்னு வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப ரகுராம் சொல்றாரு, இது வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிச்சனுக்குள்ள போயிட்டு தீப்பெட்டி எடுத்துட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொளுத்து வராரு. அப்ப தனா ஓடி போய், இங்க பாருங்கப்பா, அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் எரிச்சிங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் எந்தவித உறவும் இல்லாம போயிரும் அப்படின்னு திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ரகுராம் செம்ம ஷாக் ஆகுறாரு, தனாவா நம்ம கிட்ட எதிர்த்து பேசுறா அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.